சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. ஏழுமலை ஏறி உந்தன் புகழ் பாடி தரிசனம் நாடி வருபவர் கோடி. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. அலர்மேல் மங்கையின் அழகிய நாதனே, அடிமலர் தொழுதோரின் குறை தீர்க்கும் நேசனே. அலர்மேல் மங்கையின் அழகிய நாதனே, அடிமலர் தொழுதோரின் குறை தீர்க்கும் நேசனே. நித்திய வாழ்விலே நிழல் தரும் வாசனே, நெஞ்சில் நிறைந்திடும் ஸ்ரீ வெங்கடேசனே. நித்திய வாழ்விலே நிழல் தரும் வாசனே, நெஞ்சில் நிறைந்திடும் ஸ்ரீ வெங்கடேசனே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. மார்கழி மாதத்தில் உன் திருவாசலில் நிறைந்திடும் திருக்கூட்டம் கடல் போல தோன்றுமே. மார்கழி மாதத்தில் உன் திருவாசலில் நிறைந்திடும் திருக்கூட்டம் கடல் போல தோன்றுமே. வெற்றிகள் சேர்த்திடும் வெங்கடநாதனே வினைகள் நீக்கிடும் திருமலை வாசனே, வெற்றிகள் சேர்த்திடும் வெங்கடநாதனே வினைகள் நீக்கிடும் திருமலை வாசனே. அருள் மாமலையே அழகின் வடிவே தருவாய் அருளே கருணை கடலே. அருள் மாமலையே அழகின் வடிவே தருவாய் அருளே கருணை கடலே. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. ஏழுமலை ஏறி உந்தன் புகழ் பாடி தரிசனம் நாடி வருபவர் கோடி. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா.
ஸ்ரீமான் வேங்கடநாதாரிய கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ஹரி ஹரி. மதுரை சௌராஷ்டிர சபைக்கு பாத்தியமான ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் தேவஸ்தானம். ஆதி மூலவர் ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன், தெற்கு கிருஷ்ணன் கோவில் என்று பிரசித்தி பெற்றதும் மதுரை ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் சன்னதியில் பிரம்மோற்சவம் நூற்றி முப்பத்தோரு வருடம் பிரம்மோற்சவம் முடிந்து இன்றைய தினம் சித்திரை மாதம் அட்சய திருதியும் நிறைவு பெற்று இங்கு விசேஷமாக நம்முடைய ஆச்சாரியன் ராமானுடைய ஜெயந்தி, ராமானுஜ ஜெயந்தி சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரம் மிகவும் பிரசித்தமான நட்சத்திரம். ஆச்சாரியனுடைய திருநட்சத்திர வைபவமும் வெள்ளிக்கிழமை ஸ்ரீ அலமேல்மங்கை தாயார் உபயநாச்சியாருடன் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஊஞ்சல் சேவை கண்டருளி ஆச்சாரியன் உடையவர் தீர்த்த பிரசாதம் பரிவட்டம் மரியாதை எல்லாம் முடிந்து பிரசாதம் முடிந்து பக்த கோடிகள் அனைவரும் நம் சன்னதிக்கு வந்து இந்த பூஜையில் கலந்து கொண்டு அவரவர்கள் மனோபீஷ்டத்தை பூர்த்தி அடைய வேண்டுமாய் நம் சௌராஷ்டிர சபை சார்பாக விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
திருமாலின் திருமேனி அலங்கார கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். திருவேதம் புகழ்கின்ற திருநாமங்கள், திருவேதம் புகழ்கின்ற திருநாமங்கள், அவன் திருலோகம் வாழ்கின்ற அவதாரங்கள், அவன் திருலோகம் வாழ்கின்ற அவதாரங்கள். திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். மச்ச அவதாரம் சதுர்வேதம் காத்தது, கூர்ம அவதாரம் அசுரரை வென்றது. மச்ச அவதாரம் சதுர்வேதம் காத்தது, கூர்ம அவதாரம் அசுரரை வென்றது. வராக அவதாரம் பூமியை காத்தது, வராக அவதாரம் பூமியை காத்தது. நரசிம்ம அவதாரம் திருநாமம் சேர்த்தது, நரசிம்ம அவதாரம் திருநாமம் சேர்த்தது. திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். வாமன அவதாரம் உலகத்தை அளந்தது, பரசுராம அவதாரம் பாசத்தில் உறைந்தது. வாமன அவதாரம் உலகத்தை அளந்தது, பரசுராம அவதாரம் பாசத்தில் உறைந்தது. ஸ்ரீராம அவதாரம் தாரத்தை புகழ்ந்தது, ஸ்ரீராம அவதாரம் தாரத்தை புகழ்ந்தது. பலராம அவதாரம் எது குலம் பலராம அவதாரம் எது குலம் கண்டது? திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். கண்ணன் அவதாரம் நெறியினை காத்தது, கல்கி அவதாரம் இனி அவன் எடுப்பது. கண்ணன் அவதாரம் நெறியினை காத்தது, கல்கி அவதாரம் இனி அவன் எடுப்பது. முன்னம் வரும் வினைகள் ஆணவம் தடுப்பது, முன்னம் வரும் வினைகள் ஆணவம் தடுப்பது. தர்மமும் நியாயமும் பூமியில் நிலைப்பது, தர்மமும் நியாயமும் பூமியில் நிலைப்பது. திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுவோம். திருவேதம் புகழ்கின்ற திருநாமங்கள், திருவேதம் புகழ்கின்ற திருநாமங்கள், அவன் திருலோகம் வாழ்கின்ற அவதாரங்கள், அவன் திருலோகம் வாழ்கின்ற அவதாரங்கள். திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள்.
ஸ்ரீதேவி பூதேவி சமேத சீராப்திநாதர் பள்ளிகொண்ட பெருமாளுக்கு சுக்கிரஹோரையில் ஜாதகம் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப பிரசித்தமானது. அனைவருடைய பக்தர்களுடைய மனோபீஷ்டம், அவரவர்கள் மனோபீஷ்டம் உன்னத வித்யா, அதாவது நம்ம படிக்கும் கல்வி நல்லபடியாக இருக்கணும். உன்னத உத்தியோகம், கல்விக்கு தகுந்த உத்தியோகம் நல்லபடியாக அமைகிறதுக்கும், உன்னத விவாகம், கல்யாணம் நல்லபடியாக அமைகிறதுக்கும், அதேபோல் சந்தான சௌபாகியம், குடும்பக்ஷேமம், அஷ்டலட்சுமி அனுகிரகம் அனைத்தும் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று பக்தர்கள் ஜாதகம் வைத்து வழிபாடு செய்வது சுக்கிரஹோரை, சுக்கிரவார சுக்கிரஹோரையில் மிகவும் பிரசித்தமாக நம் சன்னதியில் அநேக வருடமாக நடைபெற்று கொண்டு வருகிறது.
பாற்கடலில் துயிலும் சாரங்கனி உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். பாற்கடலில் துயிலும் சாரங்கனி உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். நாராயணா என்னும் மந்திரத்தை, நாராயணா என்னும் மந்திரத்தை எந்தன் நாவினில் எந்நாளும் உச்சரிப்பேன். எந்த நாவினில் எந்நாளும் உச்சரிப்பேன். நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா. சங்குடன் சக்கரமும் ஏந்திடுவாய் வரும் சஞ்சலம் தீர்த்து அருள் புரிவாய். சங்குடன் சக்கரமும் ஏந்திடுவாய் வரும் சஞ்சலம் தீர்த்து அருள் புரிவாய். வானமும் பூமியும் மகிழ்ந்திடவே, வானமும் பூமியும் மகிழ்ந்திடவே பெரும் ஆனந்தம் தந்து மகிழ்ந்திருப்பாய். பெரும் ஆனந்தம் தந்து மகிழ்ந்திருப்பாய். நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா.
கருணை கடல் நீ கார்முகிலே, எங்கள் கவலைகள் தீர்க்கும் மாமருந்தே. கருணை கடல் நீ கார்முகிலே, எங்கள் கவலைகள் தீர்க்கும் மாமருந்தே. சிந்தையில் உறையும் திருமகனே, சிந்தையில் உறையும் திருமகனே, மாய விந்தைகள் புரியும் மாயவனே, மாய விந்தைகள் புரியும் மாயவனே. பாற்கடலில் துயிலும் சாரங்கனே, உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். பாற்கடலில் துயிலும் சாரங்கனே, உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். நாராயணா என்னும் மந்திரத்தை, நாராயணா என்னும் மந்திரத்தை எந்தன் நாவினில் எந்நாளும் உச்சரிப்பேன். எந்த நாவினில் எந்நாளும் உச்சரிப்பேன். நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, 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 நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா.
சரியாக சுக்கிரவார சுக்கிரஹோரையில் ஸ்ரீ பள்ளிகொண்ட பெருமாளுக்கு அனைத்து சோடசோபசாரங்களும் நடைபெற்று பக்தர்கள் அனைவரும் அவர்கள் அவர்கள் விரும்பும் வரங்களை வாரி வழங்குகிறார் ஸ்ரீ பள்ளிகொண்ட பெருமாள். ஸ்ரீதேவி பூதேவி சமேத க்ஷீராப்திநாதன் பள்ளிகொண்ட பெருமாள். அனைவரும் பக்த கோடிகள் அனைவரும் நம் சன்னதிக்கு வந்து இந்த பூஜையில் கலந்து கொண்டு அவரவர்கள் மனோபீஷ்டத்தை பூர்த்தி அடைய வேண்டுமாய் நம் சௌராஷ்டிர சபை சார்பாக விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினம் வெகு சிறப்பாக நமது புதுயுகம் தொலைக்காட்சி நிறுவனத்தார் நம் கோயிலில் வந்திருந்து அனைவரும் இந்த உலகம் அறிய செய்வதற்கு நாங்கள் அவர்களுக்கு மிகவும் கிருதஜ்ஞையை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.